ஒரு காலத்தில் ஒரு வளமான நாட்டை ஆண்ட ஒரு மன்னன் இருந்தான். ஒரு நாள் அவன் தன் நாட்டின் தொலைதூரப் பகுதிகளுக்கு ஒரு பயணம் சென்றான். அவன் தன் அரண்மனைக்குத் திரும்பிய போது தன் கால்கள் மிகவும் வலிப்பதாக புகார் கூறினான். ஏனென்றால் அவன் இவ்வளவு நீண்ட பயணம் செல்வது இதுவே முதல் முறை. மேலும் அவன் கடந்து வந்த பாதை மிகவும் கரடுமுரடானது மற்றும் பாறைகள் நிறைந்தது. பின்னர் அவன் தன் மக்களை முழு நாட்டின் ஒவ்வொரு சாலையையும் தோலால் மூடும்படி கட்டளையிட்டான். நிச்சயமாக இதற்கு ஆயிரக்கணக்கான பசுக்களின் தோலை தேவைப்படும், மேலும் அதிக பணம் செலவாகும். பின்னர் அவனுடைய ஞானமுள்ள வேலைக்காரன் ஒருவன் ராஜாவிடம், நீ ஏன் அந்த தேவையற்ற பணத்தைச் செலவிட வேண்டும்? உன் கால்களை மூட ஒரு சிறிய தோல் துண்டை மட்டும் வெட்டி எடுக்கக்கூடாது. ராஜா ஆச்சரியப்பட்டார். ஆனால் பின்னர் அவன் அவனது ஆலோசனையை ஏற்றுக்கொண்டான். தனக்காக ஒரு காலணியை உருவாக்க வேண்டும். இந்த உலகத்தை வாழ மகிழ்ச்சியான இடமாக மாற்ற நீங்கள் உங்களை, உங்கள் இதயத்தை மாற்றிக்கொள்வது நல்லது, உலகத்தை அல்ல.